ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். ம் என்னென்னடா கல்யாணத்துக்கு பாட்டு போட்டீங்க? ம் செங்குருவி செங்குருவி, ம் ஒத்திகைக்கு போவோமா ஒத்துமையை ஆவோமா, என்னென்ன எதுகை மோனலடா பாட்டு போட்டீங்க? எத்தனை லட்சம்டா செலவழிச்சேன்? ம் நீ தாண்டா ஃபேமிலி, உன்னை தாண்டா கூட்டிகிட்டு வரணும் வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து இந்த நாசிஸ்ட் ஒரு பக்கம் இருந்தால் நாசிஸ்டினுடைய ஃபேமிலி, ஒருவேளை நம்மளுடைய ஸ்பௌஸுங்கிறவங்க நாசிஸ்டாக இல்லைனாலும் கூட அவங்களுடைய ஃபேமிலி அப்படிங்கிறவங்க நாசிஸ்டாக இருந்துட்டா முடிஞ்சது போங்க, இல்லை அவ்வளோதான். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த நேம் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பில் இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்மளால் வந்து திணறிடுறோம் இல்லையா? அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா? Yes. So welcome to the human expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. வாங்க போவோம். Spouse narcissist family. எப், பயங்கரமான ஒரு ஃபேமிலி. ம் ஹோம் ஸ்வீட் ஹோமாக வந்து மாற்ற வந்ததற்கான ஃபேமிலி. ம் ம் ஓகே, என்ன செய்வாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். First breaking your privacy. First உங்களுடைய உங்களுக்கும் உங்களுடைய கணவனுக்கும் நடுவில் வந்து எந்த விதமான ப்ரைவசி, எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் you should be inform to the family. என்ன ஃபேமிலியில் வந்து இன்ஃபார்ம் பண்ணாமல் நீங்கள் வேறு எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா விதமான நமக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான விஷயத்தையும் ஈவன் நம்ம நம்மளுடைய ஸ்பௌஸ் கூட தான் பேசியிருப்போம், வேறு ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டோம், வேறு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. செவத்துக்கு கூட வந்து காது இருக்காங்கிறது தெரியல, எப்படியாவது அங்கே போயிடும். எப்படி இவங்க ஸ்பை கேமரா வச்சு இது பண்ணுறாங்களா அப்படி இப்படின்னு தெரியாது. பட் எப்படியாவது ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மெய்டை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ அந்த மெய்டுக்கு அடிக்கடி கால் பண்ணி கால் பண்ணி கேட்டுக்கிறது. இல்லை நம்ம வீட்டில் யாரையாவது ஒருத்தவங்களை நம்ம வந்து படிக்க வைக்கிறோம், ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டு நம்மக்கிட்ட அதிகமாக அடிக்கடி கான்டாக்ட் இருக்கக்கூடியவங்க யார் யாரோ அவங்க எல்லாத்தையும் வந்து இது பண்ணி வச்சுக்கிறது. இந்த மாதிரி வந்து அந்த ஸ்பை வேலைகள் பார்ப்பதற்கு நாட்கள் இருக்காங்கல்ல, அவங்கள செலக்ட் பண்ணி வச்சுக்கிறது. ப்ராபப்ளி நம்மக்கிட்டேயே நான் சில நேரங்களில் போட்டு வாங்குறது. என்ன நம்மளும் சரி யதார்த்தமாக சொல்லுவோமே அப்படின்னு நம்மளும் யதார்த்தமாக சொல்லிடுறோம், அது பதார்த்தமாக இந்த மாதிரி பிரச்சனையாக வந்துடுது. ஸோ ஒட்டு மொத்தத்தில் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். நீங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முடிவுகள் கூட, நீங்கள் சினிமாவுக்கு போகிறீங்களா வரியாங் வரீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட, ஜஸ்ட் ஒரு பிக்சர் நீங்கள் பார்க்க போகிறீங்க, அட நெட்ஃப்ளிக்ஸில் சீரியல் பா சீரீஸ் பார்க்க போகிறீங்கன்னா கூட அது கூட வந்து நைட்டு ஒரு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தோன்னா கூட அது கூட அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அளவிற்கு அவங்க வந்து பயங்கரமாக விரும்புவாங்க. They're all been like that. Hmm exaggerating your weakness, அவ்வளோதான். இங்கே வீக்னஸே தேவையில்லை. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வீக்னஸ்ன்னு இந்த சொசைட்டிக்கு பட்டாலே போதும், அந்த மாதிரி ஒரு விஷயம். கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகியும் குழந்தை பிறக்கலையா? ஐயோ ஆறு மாசமா? ஐயோ எப்பா ஆறு மாதம்னா ரொம்ப கஷ்டமாச்சே. ம் கல்யாணம் ஆகி மூணு மாதத்துலேயே வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சா? ஐய என்ன பொண்ணு இது? என்னது அந்த பொண்ணு வேலைக்கு போதா? என்னது அந்த பொண்ணு வேலைக்கு போகலையா? என்னது அந்த பொண்ணு பிஸ்னஸ் போதா? என்னது அந்த பிஸ்னஸ் அந்த பொண்ணு பிஸ்னஸை பார்க்கலையா? என்னது அந்த பொண்ணு ரொம்ப பொறுப்பாக இருக்கோ, ரொம்ப திமிரு பிடிச்சதா இருக்கோ, என்னது பொறுப்பாகவே இல்லையா? என்னென்ன எல்லா விதமான விஷயத்தையும் வேணும். எக்ஸாசரேட்டிங் your weakness ஒரு சிம்பிளான ஒரு விஷயமா இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை வந்து அப்படியே ஒரு ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ரெட் கலர் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கலாம், அந்த பொண்ணுக்கு ரெட் கலர் பிடிக்கலன்னு வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து பிடிக்கல, அது தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. தெரிஞ்சு போன உடனே வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆக ஆரம்பிக்கும்னா அதை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சண்டைங்கிறது வர ஆரம்பிக்கும். ஈவன் உங்களுடைய ஸ்பௌஸ் அப்படிங்கிறவங்க உங்களுடைய ஒய்ஃபாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், as you are ஜென்னாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன டேஸ்ட் டிஃப்ரெண்ட் இருந்ததுன்னா அந்த டேஸ்ட்டை ஊதி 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 பெருசாக்குவாங்க. நம்மளே பார்த்துருக்க மாட்டோம். வீட்டுக்கு வருவாங்க, பார்த்துட்டு ம் எதுவுமே ரெட் கலரில் இல்லை போலையே, நமக்கே யோசிச்சிருக்க மாட்டோம், அட்டப்பாவிகளா அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து ஒரு போர்டு தான் முடிஞ்சது ஒட்டு மொத்தத்தில் அப்படின்ட்டு நம்மளுடைய ஸ்பௌஸை வந்து அப்படியே திணற அடிச்சிருவாங்க. அவங்களுடைய அன்பின்ற மலையிலே அகிலங்கள் மிளரவே அப்படியே அதிரூபம் தோன்றினானேங்கிற மாதிரி அப்படியே போட்டு பயங்கரமாக பண்ணி விட்டுருவாங்க. That's how it is, right? Exaggerating your weakness, threatening your belongings. உங்களுக்கு யார் யாரெல்லாம் ரொம்ப கனெக்டடாக இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் உங்கள் கூட இருக்கிறாங்களோ, which means உங்களுடைய அம்மா அப்பா, உங்களுடைய சிப்ளிங்ஸ், இந்த மாதிரி சகோதர சகோதரிகள் அவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாம் அதிகமாக அவங்க கூட கான்டாக்டில் இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் முக்கியமாக கான்டாக்டில் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா மறைமுகமாக த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. த்ரெட்டன் பண்ணி மேக்ஸிமம் அவங்கள வந்து அப்படியே வந்து ஒரு ஏதாவது ட்ராப்குள்ளே மாட்ட வச்சு அவங்கள ஃப்ளையிங் மங்கியை யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களாம் சொன்னால் தான் நீங்கள் கேட்பீங்க. அதனால வந்து அவங்கள வந்து அப்படியே ஒரு ஒரு த்ரெட்டனிங்குள்ளேயே வச்சுருந்து அந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. முக்கியமாக அவங்களுடைய அம்மா அப்பா தான் வந்து அவங்களுடைய மெயின் டார்கெட்டாக இருப்பாங்க. அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அது இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ் எல்லாம் வந்து வந்துடுச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்ச சீன். இந்த கல்ச்சுரல் ஷாக்குங்கிறது உண்மையிலேயே உங்களுக்கு தான் அந்த கல்ச்சுரல் ஷாக்குங்கிறது வரும். கல்யாணத்துலேருந்து தொடங்கி நாங்கள்லாம் இது செய்ய மாட்டோம், நாங்கள்லாம் அது செய்ய மாட்டோம், நீங்கள்லாம் இப்படியெல்லாம் செய்வீங்களா, இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது இப்படிங்கிற மாதிரி அப்படியே அந்த கல்ச்சர் ஓரியன்டாக போட்டு, ஈவன் நீங்கள் வந்து அரேஞ்ச் மேரேஜாகவே இருந்தாலும் உங்கள் ஊர் வேறு அவங்க ஊர் வேறையாக இருந்ததுன்னா, which means வேறு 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 டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா, which means நீங்கள் திருச்சியில் இருக்கீங்க, அவங்க சென்னையில் இருக்காங்க. ஆனால் சென்னையில் இப்படியெல்லாம் தேவையில்லை. சென்னைக்கு அது ஏதோ சென்னைக்குன்னு தனி ஒரு கல்ச்சர் இருக்கிறது போல் வந்து சென்னைங்கிறதே வந்து பல கல்ச்சர் உண்டாக்குன ஒரு விஷயம் தானே. பட் அதுக்குன்னு ஏதோ ஒரு தனி கல்ச்சர் இருக்கிறத போல் அப்படியே வேற மாதிரி வந்து கொண்டு வருவாங்க இல்லையா? This is how it is, you know threatening your belongings. உங்களுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான விஷயத்தையும் வச்சு உங்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருப்பாங்க. ப்ராபப்ளி உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்களையும் நேருக்கு நேராக வந்து அவங்க அச்சுறுத்துவாங்க, பயமுறுத்துவாங்க. That's how it is. Okay, Make you fight and ensure attention. ஆ இது ரொம்ப முக்கியம் இல்லை. நீங்கள் சும்மா அப்படியே அமைதியாக இருந்துட்டீங்க, எல்லாத்தையும் கேட்டு நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா உடனே விட்டுற போகிறாங்களா அவங்க? விட மாட்டாங்க. அப்போதைக்கு அந்த சண்டையை வந்து ஒரு ஒரு வாரம் வந்து அப்படியே ஒரு பெரிய ஒரு சண்டை அப்படிங்கிறது ஒரு ஒரு வாரத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு ஒரு வாரங்கிறது அமைதியாக இருப்பாங்க. அடுத்த ஒரு வாரம் பத்து நாள் அவ்வளோதான். அது அதுக்கு மேலெலாம் ஆகாது. திருப்பி ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு சண்டை இழுப்பாங்க. டிஃபன் பாக்ஸுக்கெல்லாம் சண்டை போடுவாங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்தனே அந்த டிஃபன் பாக்ஸை நீ திருப்பி கொடுத்தியா அப்படின்னா என்ன, எல்லாத்தையும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்க்குறியா? ஏன்னா டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்ததுக்காடா இந்த கதை? அதான் விஷயம். என்னமோ நமக்கு வந்து காசே இல்லாமல் காசுக்கே வழி இல்லாமல் நம்ம இருக்கிறது போல் சம்மந்தமே இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அப்படியே அதை வச்சு ஒரு ஒரு ஃபைட்டை கொண்டு வருவாங்க. எதுக்கு அவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்னா to ensure their attention, to ensure your attention on them. உங்களுடைய பார்வைங்கிறது எப்பயுமே அவங்க பக்கமே இருந்துக்கணும், இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அடிக்கடி அவங்கள கன்சிடர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த விஷயத்தை நீங்கள் உங்களோட வீட்டில் செய்யணும்னாலும் கூட, வீட்டில் செய்யறதுனாலும் கூட அவங்களுக்கு தெரியவே போகிறதில்ல இருந்தாலும் கூட நீங்கள் அதை நினச்சி பயப்படணும். ஐயோ ஒரு வேளை இது ஃப்யூச்சரில் அவங்களுக்கு தெரிய வந்துடுதுன்னா நம்ம என்ன பண்ணுறது? நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கே தெரியாமல் நம்ம அப்படியே மாடிஃபை ஆகும். இது இது வேணாம், அது வேணாம், எதுக்கு தேவையில்லாத சண்டை, எதுக்கு தேவையில்லாத சண்டை, அப்படி அப்படியே வந்து கடைசியில் வந்து where where is our identity அப்படின்னு பார்க்கும்போது நமக்குன்னு பிடிச்ச விஷயங்கள் எதுவுமே நம்மளுடைய வீட்டிலேயே இருக்காது. சைக்கலாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, உங்களோட வீட்டிலேயே உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எல்லாமே it's all because of their influence. அவங்க எதுக்கும் வீட்டுக்கு வெளியில் கூட இருந்திருக்கலாம் அவங்க, அது வீட்டுக்குள்ளே இருந்துட்டாங்கன்னா ம் சொர்க்கம்தான் போங்க. ம் what to do? Yep, strengthen your spouse. First நம்ம செய்ய வேண்டியது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் வந்து நடுங்கிக்கிட்டே இருக்கிற நம்ம ஸ்பௌஸை வந்து ஆன்சைட்டி ஸ்பௌஸை வந்து ஆற்றுப்படுத்த வேண்டியது இருக்குது. ஓகே, வா இங்கே வா வா இங்கே வா, உனக்கு என்ன தான் பிரச்சனை, ஏன் தான் இப்படி இருக்கிறப்பா, உன்னை பார்க்கும்போதே அப்பாவியாக இருக்குது, ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டியே நீ. ம் உன் நீ ஒரு வேளை கோவிட் நாசிஸ்டாக இருப்பியோ, எனக்கு அது ஒரு டவுட்டாக வேறு இருக்குது. உன்னை எதுக்கும் அந்த சைக்காலஜிஸ்ட்டை கூட்டு போய் ஒரு தடவை உன்னை வந்து டயக்னாஸ் பண்ணிக்க வேண்டியது நல்லது. ஏன்னா சரி உனக்கு அந்தளவுக்கு ஒருத்தெல்லாம் கிடையாது, என்ன நீ அவ்வளோ டாக்டிக்கலாக யோசிக்க மாட்டே, நீ ஒரு ப பச்சை இது ஒரு என்ன சொல்கிறது இப்போ ஒரு பிள்ளை பூச்சின்னு நெ நினப்போம், ஆனால் அது சரியான பச்சோந்தியாக இருக்கும், அது வேற கதை. அங்கிட்டு போனால் அங்கிட்டு ஒட்டிக்கும், இங்கிட்ட வந்தால் இங்கிட்ட ஒட்டிக்கும், அப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருப்பாங்க இல்லையா அவங்க. இப்போ என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா we need to strengthen our spouse. இல்லை, எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து அவர்களுக்கு பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயமோ அது எல்லாத்தையும் நாம் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராப்பர்ட்டி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நமக்கு ப்ராப்பர்ட்டி கொடுப்பாங்களோ இல்லையோ, அந்த பார்ட்டிஷன்லாம் நடக்குமா நடக்காதோ, கடைசி வரைக்கும் அதை வச்சு கேம் விளாண்டுட்டு இருப்பாங்க. You know இந்த கல்யாணம் ஆகட்டும், தங்கச்சி கல்யாணம் ஆகட்டும் தர்றேன் அப்படிம்பாங்க, அப்புறம் தங்கச்சி கல்யாணம் ஆகும், அப்புறம் ஒரு பிஸ்னஸ்க்காக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கோம்னு நினச்சோம்னா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புங்கிறது அவங்க ஸ்பௌஸுக்கு வந்ததுன்னா முடிஞ்ச சீன்.
இந்தா தர்றேன் இந்தா தர்றேன், ம் இரு என்ன அவசரம் உனக்கு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து உங்களுடைய ஸ்பௌஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணுன்னா what you need to do, அவங்கக்கிட்டேருந்து பிரிச்சுட்டு வரணும்னா அவங்க சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து உங்கள் ஸ்பௌஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்க எந்த ஒரு விஷயத்துலையும் டிபெண்ட் பண்ணாத ஒரு ஆளாக வந்து நம்ம அவங்கள மாற்றணும். ஒரு இண்டிபெண்ட்டாக எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னால் எவ்வளோ முடியுமோ, you know பிஸ்னஸில் உனக்குன்னு ஒரு தனி பிஸ்னஸ் வச்சுக்கோ, உன்னால் அதில் எவ்வளோ முடியுமோ அதை செய். உன்னால் பிஸ்னஸ் பண்ண முடியலையா, உன்கிட்ட அந்தளவுக்கு ரிசோர்ஸ் இல்லையா, பரவாயில்ல, நீ எங்கிட்டாவது போய் வேலைக்கு கூட போ, ஜாபுக்கு போ. ஐயோ ஜாபுக்கெல்லாம் போனால் எங்கள் குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது, நாங்கள்லாம் எப்படி தெரியுமா, நாங்கள்லாம் ஆண்டாண்டு காலமாக நாங்கள் அப்படியே வந்து எங்களுக்கு கல்லாப்பட்டியில் உட்காந்தாதான் எங்களுக்கு நைட்டு தூக்கமே வரும், அந்த மாதிரி ஆளை போய் எங்களை வந்து இப்படி பண்ண அதுக்கு கொண்டு வருவாங்கல்ல ஏதாவது ஒரு விஷயம். But we no need to mind, பரவாயில்ல, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, you just do your work and save the money, we can start the business. அப்படி பண்ணிக்கலாம். ஏன்னா இல்லைன்னா இங்கே வா, நான் என்னோட ஜுவல்ஸ் தரேன், நீ அதை கூட வச்சு ஏதாவது பண்ணே தவிர நாலு மணிக்கு எந்த ஒரு விஷயத்துக்காக அவங்ககிட்ட போய் நிற்காத. That's how it is. ஜுவல்ஸை தந்துட்டோம்னா ஜுவல்ஸை வச்சு க அந்த காசை வச்சு அதுக்கு அதை வச்சு இவங்க வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க தன்னுடைய ஸ்பௌஸை அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி பேசுவாங்க. Don't mind it, don't mind it. அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ஆன்சர் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் நம்ம களைச்சி போயிடுவோம். எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம செய்யணும்னு நினச்சோன்னா நம்ம மெனிப்புலேட் ஆகிடுவோம். கடைசியில் அவங்கள பார்த்து பயந்தோன்னா நம்ம ஸ்லேவ் ஆகிடுவோம். That we need to understand. என்னைக்கு நம்ம எதுக்கு ஆரம்பிக்கிறோமோ அன்று தான் நமது முதுகெலும்பு பிறக்க ஆரம்பிக்கும். அன்னைக்கு தான் நமக்கான ஓன் ஐடென்டிட்டிங்கிறது கிடைக்கும். என்னைக்கு நமக்கு இந்த ஓன் ஐடென்டிட்டிங்கிறது கிடைக்குதோ அன்னைக்கு தான் நமக்கான ஓன் ஹாப்பினஸ்ங்கிறது கிடைக்கும். That's very important, right? Hmm create supporting system. Yes, அவங்களோட ஸ்பௌஸ்க்காக இருந்தாலும் சரி உங்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த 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 சப்போர்ட்டிங் சிஸ்டத்தை எப்படியாவது உடச்சலான்னு பார்ப்பாங்களா. Which means நம்மளுடைய ஃபேமிலிக்கு நம்ம நம்ம கூட நம்மளுடைய ஃபேமிலி கூட இருக்க பாண்டிங்கை, நம்மளுடைய சிப்ளிங்ஸ் கூட இருக்கக்கூடிய பாண்டிங்கை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க பாண்டிங்கை, அது எல்லாத்தையும் எப்படியாவது உடைக்கலாம், அது எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் பண்ணலாம்னு நினைப்பாங்களே. ஈவன் நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வரோம், நாம் வந்து இதாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய பாண்டிங்கை இன்டெரக்டாக எப்படியாவது உடைச்சிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்களா. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அகைன் அண்ட் அகைன் அங்கே வந்து அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இவங்க பேசுவாங்க, இவங்க வந்து அவங்க ஷவுட் பண்ணுவாங்க, இவங்க கத்துவாங்க, இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்கங்கிறதுக்காக don't stop it. யாரு கூடயும் இவங்களுக்காக பேசாது பேசாமல் இருக்காதீங்க, இவங்களுக்காக யார் கூடயும் பேசவும் செய்யாதீங்க. உங்களுக்கு எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இது பண்ணுங்க. சுயமாக முடிவெடுக்கிறதுக்கு முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன முடிவுகளை எல்லாத்தையும் நீங்களே எடுங்க. அது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை தரும். அப்படியே பெரிய முடிவுகளை நோக்கி நீங்கள் நகருங்க. No worry. Okay, don't be passive. சும்மா எல்லாத்துக்குமே அடங்கி போகக்கூடிய ஒரு ஆளாக இருந்துடாதீங்க.
That is very important, right? சும்மா அப்படியே எல்லாத்துக்குமே அப்படியே அடங்கி போய் எல்லா விதமான விஷயத்தையும் அப்படியே வாழ்க்கையை வந்து அப்படியே வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வாழ்ந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையை கடைசியில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. உண்மையிலேயே வாழ்க்கையை ஸ்மூத்தாக வாழணும், ரொம்ப பேலன்ஸ்டாக வாழணும், ரொம்ப அப்படியே அல அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே எந்த பிரச்சனைகளையும் இல்லாமல் வாழணும்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கைனா பிரச்சனை வரத்தான் செய்யும், அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க தான் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் இன்றைக்கி பிரச்சனை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி மேலே போகிறாங்க. புரியுதா? Yes, counselling would be the best way. வாங்க, என்ன என்ன வந்து பாசிபிளாக வந்து நம்ம என்னென்ன ஒரு சூப்பர்பான வழிகள் வந்து நம்ம கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் நம்ம பார்க்கலாம். It's only available in online. தயவுசெய்து ஆஃப்லைன் கேட்காதீங்க, ஆன்லைனில் மட்டும்தான் இருக்குது. That's a matter. Of course yes, நம்ம ஆல்ரெடி சொல்கிற மாதிரி தான் ரேபிட் ஷெடியூலுக்கு நீங்கள் தயவுசெய்து ட்ரை பண்ண வேண்டாம். எப்படி இருந்தாலும் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்கு வந்து முன்னாடி நீங்கள் புக் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கங்க. Because you know எல்லா விதமான ஷெடியூலும் வந்து இது ஏதோ தற்பெருமைக்காக சொல்லலை, இது இது ஒரு ரியாலிட்டியாக நான் சொல்ல வரேன். That's how it is. Okay, நம்மளும் வந்து எந்த அளவுக்கு நம்ம எஃபோர்ட் போட முடியுமோ போடுறோம். அட் the same time நம்மளால் வந்து அதுக்கு மேலே டைம் இல்லை இல்லையா, அதனால் that's what. Okay, so அவ்வளோதான். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Okay, that is what.